ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குரு சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னத்திற்கு கோச்சார சனீஸ்வர பகவானின் பார்வையில கோச்சார சூரிய பகவான் உங்க ராசிக்கு 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி பார்வையில 4ஆம் அதிபதி பார்க்கக்கூடிய பலன்கள், அதாவது சனீஸ்வர பகவான் 4ஆம் இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய பலன்கள் எதிர்வரக்கூடிய இந்த 18/8/2024 தேதிக்கு மேல சிம்மத்துக்கு சூரிய பகவான் பயிற்சி அடைய போறாரு. இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்திற்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னம் காலபுருஷனுக்கு அது 8வது வீடு. இங்க செவ்வாய் பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு, சந்திரன் நீசமடையக்கூடிய வீடு. இந்த ராசியை பொறுத்தவரையும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் அப்படிங்கிறத சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிச்சு முடிவெடுப்பாங்க. சட்டுன்னு பேசக்கூடிய நபர்கள். அது ஒரு விஷயம் தப்புனா வந்து டைரக்டா தப்புன்னு சொல்லிடுவாங்க. இந்த நம்மளை வந்து ஒருத்தர் அவமானப்படுத்தினாலும் ஒருத்தர் கஷ்டப்பட்டாலுமே மறக்காத ராசி. 10 வருடம் கழிச்சு கேட்டீங்கனாலுமே எனக்கு இந்த மாதிரி நீ கஷ்டத்தை கொடுத்தியல்ல, என்னை இந்த மாதிரி பேசிட்டேல்ல அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. கௌரவம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக பார்ப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே நான் பழைய சோறு சாப்பிட்டாலும் கௌரவமாக நான் வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க விருச்சிக ராசி. எந்த ஒரு கௌரவ குறைச்சலும் பிடிக்கவே பிடிக்காது. அதே போல் நீ ஏழை, நீ பணக்காரன், நீ வந்து அந்த மாதிரி, அதனால நான் உனக்கு வந்து கூடு கும்பிடு போடுறது, இதெல்லாம் வந்து விருச்சகத்துக்கிட்ட எடுபடவே படாது. நீ நல்லா பேசினா பேசுவாங்க, நீங்கள் பேசலைன்னா பேச மாட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா பேச மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு குணத்துல வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நேர்மறையாக பார்ப்பாங்க. அது ஆப்போசிட் சைடு, சைடு வியூ இதெல்லாமே பார்ப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா பார்க்கவே மாட்டாங்க. ஒரு தப்புன்னு அவங்களுக்கு தோணுச்சுன்னா நீ பண்ணின தப்பு அப்படின்னு 10 பேர் இருக்கட்டும் 100 பேர் இருக்கட்டும் அதை வெளிப்படையாக பேசிடுவாங்க. அங்கேயே செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக படபட படபடன்னு பேசி முடிச்சிருவாங்க. அந்த மனசுல அப்பவே கொஞ்ச நேரம் வைப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து மறந்துடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா மறந்துடுவாங்க. நல்லதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஞாபகம் வச்சிருப்பாங்க. அதே போல் கெடுதல், இவங்களை ஒருத்தர் கெடுதல் பண்ணிட்டோம் இல்லை வந்து ஒரு அவமானப்படுத்திட்டோம்னா 10 வருடங்கள் ஆனாலும் விருச்சகத்து பக்கம் போக முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியவே முடியாது. விருச்சகத்தை பொறுத்தவரையும் ஒரு தடவை எதிரி ஆயிட்டாவே எதிரி தான், அது எத்தனை வருஷம் ஆனாலுமே. ஆனால் அந்த நண்பனாக இருக்கிற வரை எல்லா உதவியும் செய்வாங்க. என்ன வேணுமோ அவங்க கிட்ட இல்லைனாலுமே கடன் வாங்கி கொண்டு வந்து கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க.
நமக்கு ஒரு 10 மணிக்கு ஒரு ஹெல்ப்னு ஃபோன் பண்ணால் வந்து நிற்போம். முதல் ஆளாக வந்து நிற்பாங்களா அப்படின்னு கேட்டு நிற்பாங்க. ஏன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சும் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா தளபதிக்கான காரக கிரகம். அப்போ தளபதி மனப்பான்மை ரொம்ப அதிகம். ஒரு விஷயத்தை கட்டுக்கோப்பாக, குடும்பத்தை கட்டுக்கோப்பாக நடத்துறது, நான் சொல்கிறத எல்லாருமே கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது, இது எல்லாமே விருச்சிகத்தை பொறுத்தவரையும் செயல்பாடுகள். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களை வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு 4ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான், லாபஸ்தானத்துல கேது, ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு ராகு கிரக சேர்க்கைகள். இந்த 1.5 வருடம் 2 வருட காலமாகவே இந்த கோச்சார ஒரு 2-2.5 வருஷமாவே விருச்சிகத்தை பொறுத்தவரையும் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா இல்லை. 4ல சனீஸ்வர பகவான் என்ன கொடுப்பாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல எதுவுமே நோய் இருக்காது. இருந்தாலுமே அந்த நோய்க்கு மருத்துவம் பார்க்குற மாதிரி, அதுக்கு நிறைய பணம் செலவழிக்கிற மாதிரி, சாதா விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல டெஸ்ட் எடுத்து கடைசியில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பலனை கொடுத்துருப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுத்துருப்பாரு. இந்த ஆயுளை பயப்படுத்தி விட்டுருப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பயப்படுத்திருப்பாரு. அதே போல் விருச்சிகத்தை பொறுத்தவரையும் கடன் சொல்ல முடியாத அளவுக்கு கடன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. கடனுக்கும் இவங்களுக்கும் துளியும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சம்மந்தம் இல்லை. யாராவது ஒருத்தர்னால இவங்களுக்கு கடன் ஏற்படும். அந்த கடனை வந்து பார்த்தீங்கன்னா கட்ட முடியாத அளவுக்கு இவங்க மேலே அதை தள்ளி விடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. இன்னைக்கு அந்த வாங்காத கடனுக்கு தான் வட்டி கட்டிட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வட்டி கட்டிட்டு இருக்காங்க. வேற வழி இல்லை எங்களுக்கு, நாங்கள் இதை பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சகிச்சுட்டு அந்த வட்டியை கட்டிட்டு இருக்கிறாங்க. பொதுவாகவே விருச்சிக ராசி பொறுத்தவரை இப்போ இருக்கலாமா, ஊர்ல இருக்கலாமா, இல்லை வெளியே போய் ஏதாவது பிழைக்க போக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு தான் ஒரு சுச்சுவேஷனை கொடுத்துருக்கு. தொடர்ந்து தொழில நஷ்டம், சொல்ல முடியாத அளவுக்கு தொழிலை ஓட்ட முடியுமா இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பொருளாதாரத்துல வந்து ஒரு பெரிய பிரச்சனைகளை கொடுத்துருக்கு. நிறைய பண்ணிட்டு இருந்த தொழில நிறைய வருமானம் வந்துட்டு இருந்தது. இன்னைக்கு அந்த தொழில வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சு. இதற்கு காரணம் போட்டியா இருக்கலாம், அல்லது என்னோட நேரம் சரியில்லாம இருக்கலாம். அந்த மாதிரி நம்ம சொல்லிட்டே போகலாம். படிப்படியா படிப்படியா தொழில் ஸ்டாப் ஆனதை பார்க்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். அதுக்கு இல்லாம குடும்ப வாழ்க்கையும் ஒரு பக்கம் பிரச்சனையா இருக்கும். என்னமே பொறுத்தவரையும் ராசியை பொறுத்தவரையும் 6ஆம் அதிபதியா வர்றதுனால, 7ஆம் அதிபதி சுக்கிரன் சம்மந்தப்படுறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நான் கடுமையான பிரச்சனை சந்திக்கிறேன். இந்த மாதிரி என்னோட திருமணம் இருக்கும் அப்படிங்கிறத நான் யோசிச்சு கூட பார்க்கல. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே எங்களுக்குள்ளார ஒத்து போக மாட்டேங்குது, நிறைய பிரிவினைகள் வருது. இதற்கு காரணம் நாங்கள் இல்லை, எங்களோட குடும்பத்தோட சம்மந்தத்தோட தான் நாங்கள் கல்யாணம் பண்ணோம். இருந்துமே எங்களுக்கு பிரச்சனைகள் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. வெளியிருந்து பிரச்சனைகள் வருது, வீட்டுக்குள்ளாரையும் பிரச்சனை வருது, சமாளிக்க முடியாத விருச்சிக ராசி இருக்காரு. ஏன்னா இங்கே பொறுத்தவரையும் நைஸாலாம் பேச தெரியாது. விருச்சிக ராசிக்கு பொறுத்தவரையும் டைரக்டாக ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசுவாங்க. இது இது இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இதனாலேயே பழைய நிறைய பிரச்சனைகள் பழசெல்லாமே கிளறி பேசக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை வந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்திருக்கு. இது எல்லாமே நீங்கள் கடந்து வந்த பாதைகள். இன்னைக்கு தொழில் ஸ்தானாதிபதி பலம் பெறுவதனால நீங்கள் என்ன மாதிரியான பலன்களை பார்க்க போறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தொழில் ஸ்தானாதிபதி 10ஆம் இடத்துல சூரிய பகவான் திக் பலம் பெறத ஒரு அமைப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பு. 4ல இருந்து சனீஸ்வர பகவான் திக் பலம் பெற்ற சூரியனை பார்க்கறதுனால முதல் தர யோகம்.
அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகளுக்காக நான் அல்லோல் படுறேன், என்னால் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக ஜெயிச்சிருவேனா ஜெயிக்க மாட்டேனா, இல்லை அடுத்த வருஷம் ஜெயிச்சிருவேனா ஜெயிக்க மாட்டேன்னு எனக்கு தெரியல, ஆனால் அரசாங்க வேலையை நான் வந்து வாங்கிடணும் அப்படிங்கிறதுல கடுமையாக போராடிட்டு இருக்கேன். எனக்கு பெரிய அளவுக்கு அரசாங்க சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் கிடைக்குமா? நான் ஆல்ரெடி எக்ஸாம் எழுதிட்டேன், 4 மார்க் விஷயத்தில் 5 மார்க் விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நான் பல தடவை போயிருச்சு, இருந்தாலுமே நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சாரம் 10ஆம் பாவாதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறனால அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகளுக்கு ஒரு முதல் தர யோகமா இருக்கும். சனி பகவான் பார்வையில சூரிய பகவான் பயணிக்கிறது ஓடலாம், வெறியா இருக்கலாம். அந்த ஒவ்வொரு நாளும் அந்த வேலையை பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா அது சார்ந்த ஆர்வம் ரொம்ப அதிகரிக்கும். நம்ம எப்படியாவது போய் இந்த வேலையில செட்டில் ஆயிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அதுவே பிரைவேட் ஜாபா இருந்தாலும் இங்கேயே பல வருடங்கள் நம்ம இருக்கணும், லாங் டைம் நம்மளுடைய வேலையை நம்ம இங்கேயே கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிற வெறி உணர்ச்சிகள் அதிகமாக வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வரும். எப்பொழுதுமே சூரிய பகவான் சனி பகவான் பார்வையில் பார்க்கறதுனால சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானை பூஸ்ட் பண்ணுவார். அப்போ வேலை வேலை நம்ம ஓடக்கூடிய ஒரு காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்துல பலம் பெறுவதனால அது ஒரு முதல் தர யோகம். நின்ன தொழிலை நடத்துவதற்கு தொழில் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கிறதுக்கு தொழில் சார்ந்த அடுத்தது என்ன அப்படின்னு யூகித்திருக்கு. இத்தனால வந்து பார்த்தீங்கன்னா பழசை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்து கவலைப்பட்டுட்டு இருந்த காலமெல்லாம் போய் அடுத்தது என்ன, தொழிலில் என்ன பண்ணலாம், என்ன பண்ணுனா சக்சஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை தெரிஞ்சுக்கொள்றதுக்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். 4ல இருந்து சனி சூரிய பகவானை பார்க்கறதுனால முதல்ல வந்து வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நான் வந்து வாழ்க்கையில வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன், நிறைய ஃபெயிலியர் ஆயிடுச்சு, எனக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருந்தால் எனக்கு போதும், அந்த வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்துல நான் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே ஃபெயிலியர் ஆகுது, நான் போகிறேன் அந்த வீடு பிடிக்குது, இடம் பிடிக்குது, ரேட்டு விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஆனால் நான் சொல்லி வச்சுட்டு வரேன் அதை விட கம்மியாக தான் வந்து பார்த்திங்கன்னா இடத்த சேல் பண்ணுறாங்க, எது பண்ணினாலுமே நான் வீடு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எது பண்ணாலுமே ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கு, நான் லோன் போட்டு தான் அந்த வீடை வாங்கலான் இருக்கேன், அந்த லோன் சம்மந்தப்பட்ட முயற்சிகளுமே ஃபெயிலியரை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு சூரிய பகவானோட பார்வையில பயணிக்கிறதுனால திக்பலம் பெற்று சூரியன் சனீஸ்வர பகவானை பார்க்கறதுனால நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே நிச்சயம் பெரிய அளவுக்கு சக்சஸை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் சரி, வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் சரி, லோன் போட்டு வாங்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அதுவுமே வாகனம் சம்மந்தப்பட்ட, நான் ஏற்கனவே 4ஆம் அதிபதி சனீஸ்வர பகவானா வர்றதுனால ஏற்கனவே நான் வாகனம் வச்சிருக்கேன், அந்த வாகனத்தை நான் மாற்றலான் இருக்கேன், மாற்றுறதுக்குள்ளான நல்ல நேரமாக இது இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும்.
விருச்சிகத்தை பொறுத்தவரையும் தான் பட்ட கஷ்டங்கள் மற்றவங்களுக்கு சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எப்பொழுதுமே மேம்போக்கான இருக்கக்கூடிய ராசி. நிறைய விஷயத்தை மனசுக்குள்ளார கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் இனி வரக்கூடிய கோச்சார காலங்கள் குரு பகவான் செவ்வாயோடன் சேர்ந்து ராசியை பார்க்குறாரு. என்ன இருந்தாலும் இழந்ததை மீட்டக்கூடிய காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். குரு பகவான் ரிஷபத்துல இருந்து ராசியை பார்க்கறதுனால அங்க தாய் ஸ்தானாதிபதி சந்திரன் நீசம் அடைஞ்சு இருக்கிறதுனால தாய்க்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். ஜாதகரோட மனசுக்குமே ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். குரு எப்பொழுதுமே ராசி பார்த்தாலும் சரி, ராசி அதிபதி பார்த்தாலும் சரி, பூஸ்டப் பண்ணுவார். குரு பார்வையில எந்த கிரகங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக பூஸ்டப் நடக்குமா. ஒரு ஆதரவே இல்லாம இருந்த அம்மாவுக்கு, உடல்நிலை சம்பந்தப்பட்ட தொந்தரவு உள்ள அம்மாவுக்கு இந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, நீங்களும் மனசளவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷமா ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏற்படும். இத்தனை நாளா கடனை பார்த்து எதிராளியை பார்த்து பயந்து ஓடிய காலம் போய் தருவோம், தரும்போது தருவோம் அப்படின்னு ஒரு தைரியமா தெம்பா சொல்றதுக்கு இத்தனை அவங்க வந்து உங்களை மிரட்டிட்டு போறதுக்கும் இனி வந்து கடன் பிரச்சனைகள் குறைஞ்சு நீங்க எதிராளியை இதெல்லாம் ஃபேஸ் பண்றதுக்கு ஒரு நல்ல நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். மற்றவங்கள மாதிரியே யோசிச்சு என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்கன்னு உங்களுடைய காலம் போயிருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக போயிருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்குன்னு அடுத்தது என்ன அப்படின்னு ஒரு பாதையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல கோச்சார காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இப்ப நீங்க கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோச்சாரம்ங்கிறது தற்காலிகமானதான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுக்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு பொது மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.